ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து 10 rupees saving சேலஞ்சாகவும் ட்ரை பண்ண போகிறோம். 10 rupees உண்டியல் சேவிங்ஸாகவும் ட்ரை பண்ண போகிறோம். அப்படி நம்ம 10 rupees உண்டியல் சேவிங்ஸாவோ அல்லது சேலஞ்சாவோ நம்ம ட்ரை பண்ணால் 25 நாளில் நம்மளால் வந்து 3000 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா டெய்லி வீக்லி சேலரி வாங்குறவங்க, அது மட்டும் இல்லாமல் மந்த்லி சேலரி வாங்குறவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களாலையும் 25 நாளில் 3000 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நம்ம நிறைய பேர் வந்து மந்த்லி சேலரி வாங்குறவங்க மட்டும்தான் மந்த்லி சேவிங்ஸ் பண்ணுறாங்கன்னு. ஆனால் வந்து தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க வந்து சேவ் பண்ணுறாங்களா அப்படின்னா மிக குறைவாக தான் சேவ் பண்ணுறாங்க. காரணம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து இன்கம் குறைவாக இருக்கும், தினமும் வாரமும் சேலரி வாங்குறவங்களுக்கு. அப்படி இருந்தும் வந்து இந்த சேவிங் சேலஞ்சை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் 25 நாளில் ஈஸியாக 3000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மாதிரி வந்து ஒரு டேப்லெட் காலம் போட்டுக்கணும். நம்ம வந்து 10 rupees save பண்ண போகிறோம். அந்த 10 rupees வந்து வாரத்தில் நம்ம 5 நாள் மட்டும்தான் சேவ் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து அமௌண்ட்டு டேஸுன்னு போட்டுக்கிட்டு வாரம் 1, வாரம் 2, வாரம் 3, வாரம் 4, வாரம் 5ன்னு சொல்லி நம்ம 25 நாளை 5 5 நாளாக பிரிச்சுக்கிறோம். முதல் வாரம் 5 நாள் மட்டும்தான் சேவ் பண்ண போகிறோம். ரெண்டாவது வாரம் 5 நாள் மட்டும்தான் சேவ் பண்ண போகிறோம். மூணாவது வாரமும் 5 நாள் மட்டும்தான். நாலாவது வாரம் அஞ்சாவது வாரமும் 5 5 நாள் மட்டும்தான் சேவ் பண்ண போகிறோம். தினமும் சேலரி வாங்குறவங்க தினச்சம்பளத்துலேருந்து நம்ம இந்த 10 ரூபாவை எடுத்து வைக்கலாம். வார சம்பளம் வாங்குறவங்க வார இறுதியில் 5 நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வருதுன்னு பார்த்து அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வைக்கலாம். இதுவே வந்து மாத சம்பளம் வாங்குறவங்க எப்படி எடுத்து வைக்கலான்னா, நம்ம தினமும் காய்கறி வாங்க போவோம். அது மட்டும் இல்லாமல் தினமும் ஏதாவது ஒரு செலவு நம்ம வீட்டில் இருக்கும். அது மாதிரி செலவுலேருந்து நம்ம இந்த 10 ரூபாவை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களாலேயும் வந்து 25 நாளில் 3000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி டேப்லெட் காலம் போட்டு நம்ம வந்து எந்த பாக்ஸில் சேவ் பண்ண போகிறோம் அல்லது வந்து எந்த பவுச்சில் எடுத்து வைக்க போகிறோமோ அந்த பவுச்சில் வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு வாரமும் முதல் நாள் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும், ரெண்டாவது நாள் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து நம்ம டிக் பண்ணி எடுத்து வைக்கலாம். அது மாதிரி வைக்கும் போது நம்ம விடுபட்ட நாட்களை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் விடுபட்ட நாட்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வைக்கணும்னு ஈஸியாக நம்மளுக்கு தெரியும். இது மாதிரி டேப்லெட் காலம் போட்டுக்கணும். இப்போ இந்த டேப்லெட் காலத்தில் நம்ம 10 ரூபாய் எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். 10 ரூபாவை எப்படி எடுத்து வைக்கலான்னா, 10 ரூபா முதல் வாரம் நம்ம 1 × 10 10 ரூபா. முதல் நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரை 10 10 ரூபாவாக எடுத்து உண்டியலில் போடலாம். ரெண்டாவது வாரம் 2 × 10 20 ரூபா. ஒன்றாவது நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரை 20 20 போடணும் உண்டியலில். மூணாவது வாரம் 3 × 10 30 ரூபா. முதல் நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரை 30 30 உண்டியலில் போடலாம். நான்காவது வாரம் 4 × 10 40 ரூபா. முதல் நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரை ஒவ்வொரு நாளும் 40 ரூபா உண்டியலில் போடணும். ஐந்தாவது வாரம் 5 × 10 50 ரூபா. முதல் நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரை நம்ம 50 50 உண்டியலில் போடணும். தினச்சம்பளம் வாங்குறவங்க இது மாதிரி தினம் தினம் நம்மளுக்கு சேல்ரி வரும். அது குறைவாக சேலரியாக இருந்தாலும் நம்ம 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாயெல்லாம் ஈஸியாக நம்ம தினமும் உண்டியலில் போடலாம். இது மாதிரி வந்து தின சம்பளம் வாங்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாத சம்பளம் வாங்குறவங்களும் நீங்களும் வந்து தினமும் செலவுகளாகவும் அந்த செலவுலேருந்து நீங்கள் இந்த அமௌண்ட்டுங்கள்லாம் எடுத்து உண்டியலில் போடலாம். இது மாதிரி வந்து தினமும் சேவ் பண்ண போகிறேன்றவங்க சேவ் பண்ணலாம். இதே வாரமானால் சேவ் பண்ண போகிறேன்றவங்க எப்படி சேவ் பண்ணலான்னா, முதல் வாரம் 1லிருந்து 5வது நாள் வரை நம்ம சேவிங்ஸாக ஐந்தாவது நாள் முடிவில் 50 ரூபாய் எடுத்து வைக்கணும். இரண்டாவது வாரம் 1லிருந்து 5வது நாள் வரை சேவிங்ஸு 100 ரூபாவை எடுத்து உண்டியலில் போடணும். மூணாவது வாரம் 1லிருந்து 5வது நாள் வரை உள்ள சேவிங்ஸு 150 ரூபாய் உண்டியலில் போடணும். நாலாவது வாரம் 1லிருந்து 5வது நாள் வரை உள்ள சேவிங்ஸு 200 ரூபாய் போடணும். ஐந்தாவது வாரம் 1லிருந்து 5வது நாள் வரை உள்ள சேவிங்ஸு 250 ரூபாய் போடணும். இது மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு வார இறுதியிலையும் நம்ம வார சம்பளம் வாங்குறவங்க சேல்ரி வந்த உடனே இந்த அமௌண்ட்டை நீங்கள் உண்டியலில் போடலாம். அப்படி போடும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களால் 25 நாளில் 750 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இந்த 750 ரூபான்றது பார்த்திங்கன்னா குறைவாக வருமானம் வாங்குறவங்க அல்லது வந்து தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து குறைவாக இருக்குன்னா, இதே வந்து பெர்மனெண்ட்டாக வேலை இல்லாதவங்க கூட நீங்கள் வந்து இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணால் 750 ரூபாய் சேவ் பண்ண முடியும். ஏன்னா வந்து எல்லாருக்கும் டெய்லியும் வேலை இருக்கும் அல்லது வாரம் முழுக்க வேலை இருக்கும்னா இருக்காது. அதனால் அது மாதிரி டெம்ப்ரவரியாக வேலை இருக்கும் அப்படின்றவங்க அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை இருக்கும் அப்படின்றவங்க இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணிங்கன்னா 750 ரூபாய் சேவ் பண்ண முடியும். ஆனால் நம்ம 25 நாளில் 3000 ரூபாய் சேவ் பண்ணோம். 3000 ரூபாய் சேவ் பண்ணோன்னா நம்ம இப்படியே வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டை நம்ம தினமும் வார இறுதியிலையும் போட்டால் சேவ் பண்ண முடியாது. நம்ம அதிகமாக இன்கம் வாங்குறவங்களா இருப்போம். தினச்சம்பளம் வார சம்பளம் குறைவாக வாங்குகிறேன் அப்படின்றவங்க உங்களால் வந்து இது மாதிரி சேவ் பண்ண முடியும்னா வாரத்தில் 50, 100, 150, 200, 250ன்னு எடுத்து வச்சிங்கன்னா 750 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வாங்குவாங்க. தினச்சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும், வார சம்பளம் ஒரு 3000லேருந்து 4000 வரை வாங்குறவங்க உங்களால் வந்து டபுளாக எடுத்து வைக்க முடியும். வார இறுதியிலன்னா முதல் வாரம் 100 ரூபாய், 50 + 50 100 எடுத்து வைக்கணும். இரண்டாவது வாரம் 100 + 100 200, மூன்றாவது வாரம் 150 + 150 300, நாலாவது வாரம் 200 + 200 400, ஐந்தாவது வாரம் 250 + 250 500. இது மாதிரி நீங்கள் வந்து டபுளாக எடுத்து வைக்க முடியுன்றவங்க எடுத்து வச்சிங்கன்னா 25 நாளில் உங்களால் 1500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து என்னால் ட்ரிபிளாக எடுத்து வைக்க முடியும் அப்படின்றவங்க முதல் வார இறுதியில் 150 ரூபாய் எடுத்து உண்டியலில் போட்டுடலாம். இரண்டாவது வார இறுதியில் 300 ரூபாய், மூன்றாவது வார இறுதியில் 450 ரூபாய், நாலாவது வார முடிவில் 600 ரூபாய், ஐந்தாவது வார முடிவில் உங்களால் 750 ரூபாய் போட முடியும்னா இது மாதிரி ட்ரிப்பிளாக போட்டிங்கன்னா 25 நாளில் உங்களால் 2250 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து என்னால் 4 டைம்ஸாக போட முடியும் அப்படின்றவங்க முதல் வார இறுதியில் 200 ரூபாய், இரண்டாவது வார இறுதியில் 400 ரூபாய், மூணாவது வார இறுதியில் 600 ரூபாய், நாலாவது வார இறுதியில் 800 ரூபாய், ஐந்தாவது வார இறுதியில் 1200 ரூபாய். இது மாதிரி வந்து உங்களால் 4 டைம்ஸாக போட முடியும்னா வார சம்பளம் தினச்சம்பளம் அதிகமாக வாங்குறவங்க இது மாதிரி 4 டைம்ஸாக போட்டால் மட்டும்தான் 25 நாளில் நம்மளால் 3000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இன்கம் வந்து அதிகமாக வாங்குறாங்க, தினச்சம்பளம் வார சம்பளம் வாங்குறவங்க. அது மாதிரி வாங்குறவங்க இது மாதிரி நீங்கள் ட்ரை பாருங்கள். 4 டைம்ஸாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா 25 நாளில் உங்களால் 3000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். 25 நாளில் நம்மளால் 3000 ரூபாய் சேவ் பண்ண முடியும்னா ஒரு வருடத்துக்கு 365 நாள், 365 நாளை நம்ம 25 25ஆக பிரித்தா 14.6 நாள் வரும். நம்ம வந்து ரவுண்டாக 14ன்னு வச்சுப்போம். இப்போ 14 இன்ட்டு 3000, 25 நாளுடைய சேவிங்ஸு 3000. இப்போது நம்ம ஒரு வருடத்துக்கு 14 முறை வந்து 3000 ரூபாய் சேவ் பண்ணால் 42,200 ரூபாய் சேவ் பண்ணலாம். இது மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 ரூபாவை நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணும் பொழுது 25 நாளில் 3000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். ஒரு வருடத்துக்கு 42,000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.